Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற முக்கொம்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பனை மரத்தில் வந்துட்டு தூக்கணாங்குருவி கூடு கட்டி இருக்குது பாருங்கள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குருவி எங்கேயுமே பார்க்க முடியறது இல்லைங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குருவி அதிகமாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் ஈஸியாக பார்க்கலாம், அவ்வளோ ஈஸியாக எல்லா சைடுமே இருக்கும். நம்ம ஊர் பனைமரத்து சைடெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குருவி கூடு கட்டியிருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குருவியை எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. ஏன்னா இந்த மொபைல் டவர் வந்து செல்ஃபோன் டவரு ஃபோர் ஜி five ஜின்னு சொல்லிட்டு நெட்வொர்க் அதிகமாக வரும். பார்த்தீங்கன்னா அந்த குருவியெல்லாம் எங்கேயுமே அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியறதில்ல. இந்த குருவியை அப்புறம் இந்த சிட்டுக்குருவி எதையுமே பார்க்க முடியறதில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்மளும் குருவி கூடு கட்டினதை பார்த்து முடிச்சாச்சு. அது ரோட்டில் போகிற வழியில் இருக்கும், அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால் அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி முக்கொம்பு சுற்றுலாத்தலம் பார்த்தீங்களா. இதுதான் பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஸ்டார்டிங்கில் இருந்த ஒரு நம்பர் ஒன் park அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸு, மறுபடியும் லவ்வர்ஸு, நிறைய பேர், கப்புள்ஸ் அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. அவ்வளோ ஃபேமஸான ஏரியா நம்ம திருச்சியில் இது. அதுக்கப்புறம் நம்ம திருச்சியில் ஃபேமஸான ஏரியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி Kallanai, மலைக்கோட்டை, பட்டர்ஃப்ளை park, அப்புறம் நம்ம ஸ்ரீரங்கம், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் ஃபேமஸான ஏரியான்னு சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரௌடு எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட இடம் தான் இதுவும் ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு க்ரௌடு இல்லாமல் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி முக்கொம்போட என்ட்ரன்ஸு. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. பைக்குக்கு வந்துட்டு பத்து ரூபா, ஒரு ஆளுக்கு வந்துட்டு டிக்கெட் அஞ்சு ரூபா தான். பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது எங்கிட்ட மற்ற சைடு கம்பேர் பண்ணும்போது. இதுதான் முக்கொம்போட என்ட்ரன்ஸ். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு park இருக்கும், அதுதான் அந்த park. இதில் வந்துட்டு ரயிலெல்லாம் உள்ளே வச்சுருக்குறாங்க பாருங்கள். இப்போ வந்துட்டு ஒர்க்கிங்கில் இல்லை. பார்த்தீங்கன்னா சென்டரில் பாருங்கள், பெரிய ரோடு பாருங்கள். இங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு ஒரு எழுநூறு மீட்டருக்கு நெருங்கி இருக்கும். ஃபுல்லாக அது நெட்டுக்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு லை ரைட் சைடு ரெண்டு சைடுமே park தான் இருக்குது. முன்னாடி பாருங்கள், அந்த சைடு ஒரு park இருக்குது பாருங்கள். அது ஃபுல்லாக மரமாக இருக்குது, அதனால் உள்ளே ஒன்றும் தெரியலை. அங்கே உள்ளே போகும்போது காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம கேட்டில் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. அங்கே இருக்குது பாருங்கள் டிக்கெட் கவுண்ட்ரு, அதில் தான் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வரணும். வாங்க இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதில் நேராக உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக லெஃப்ட் சைடில் வந்துட்டு கார் பார்க்கிங் உள்ளே இருக்குது. அதில் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனீங்கன்னா park பண்ணிக்கலாம். காரு, டூ வீலர் பார்க்கிங் எல்லாமே உள்ளே தான். இதிலே பார்த்தீங்கன்னா உள்ளே சர்க்கிளு, அப்புறம் இந்த ஊஞ்சல் இதெல்லாமே வச்சுருக்குறாங்க விளையாடுறதுக்காக. இப்போ வந்துட்டு கூட்டம் அந்தளவுக்கு இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த சைடுங்க ஒரு மாங்காய் மரம் இருக்குது பாருங்கள். மாமரம் நிறையா மாங்காய் இருக்குதுங்க அந்த மரத்தில். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அணைக்கட்டு, முக்கொம்போட dam அணைக்கட்டுங்கிட்டு இங்கே ஒரு குரங்கு ஒன்று உட்காந்துருக்கு பாருங்கள். நிறைய இடத்துல சிலைகள் இதே மாதிரி வச்சுருக்குறாங்க. குரங்கு தான் நிறையா இருக்குங்க. மற்ற சைடு கம்பேர் பண்ணும்போது இங்கே குரங்கு அதிகமாக இருக்குது. பைக்கெலாம் கொண்டாந்து நிறுத்தினா நீங்கள் தான் பார்த்து சேஃப்டியாக வச்சுக்கணும். எந்த திங்ஸும் பைக்கில் கார்லலாம் வச்சிடக்கூடாது. இந்த முக்கொம்பில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ratinam வந்துட்டு நிறையா இருக்குது. எல்லாம் நிறையா மாடலில் இருக்குது. அப்புறம் இந்த ஊஞ்சல், சர்க்கிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. ரெண்டு சைடுமே இருக்குது. ரொம்ப பெரிய park. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல்ஸில் அப்புறம் இந்த காலேஜில் இந்த மாதிரிலாம் இருந்துட்டு வெக்கேஷனுக்குலாம் அங்கிட்டலாம் கூட்டிகிட்டு வருவாங்க, டூர் மாதிரி கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த டைம் வந்துட்டு சம்மர் வெக்கேஷன் இனிமேல் தான் கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த முக்கொம்புலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்துட்டு ஒரு ஹோம் ஒன்று இருக்குது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து தண்ணியிலேயே தான் ஃபுல்லாக இருக்கும். இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியலை. தண்ணி நிறையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வீட்டை ஒட்டியே தண்ணி இருக்கும், அவ்வளோ தூரம் மேலே மிதக்கும். அப்படியே இங்கிட்டு ஃபுல்லாக பாருங்கள், சுற்றிலும் கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லாக தண்ணி தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆலமரம் அதெல்லாம் இருக்குது இந்த சைடு. இங்கிட்டு இங்கிட்டு தான் உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க ஃப்ரீயாக இருக்கும்போது. டூர் வந்தவங்க அந்த மாதிரி இருந்தவங்கன்னா அந்த சைடு தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. இந்த mukkompu dam வந்து பார்த்தீங்கன்னா அதுதாங்க. அந்த டேமுக்கு அங்கிட்டு பாருங்கள், ஃபுல்லாக மணலாக தெரியுது பாருங்கள். சுத்தமாக தண்ணியே அங்கிட்டு இல்லைங்க, தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஓப்பன் பண்ணி விடலை. அதனால் அந்த சைடு மணல் அப்படியே தெரியுது பாருங்கள், அந்த கேப்பில் தெரியுது ஃபுல்லாக. இங்கே பரிசல் வச்சுருக்கிறாங்க பாருங்கள், ரெண்டு பரிசல் இருக்குது மேலே உள்ளே வச்சுருக்கிறாங்க. இங்கிட்டு மூணு பரிசல் வந்து கீழே வச்சுருக்கிறாங்க. இங்கே வச்சுருக்க பரிசெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அங்கே தண்ணியில் கிடக்கிறது மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருக்க மாதிரி இருக்குது. அங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த சைடு இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்காங்க சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஃபுல்லாக வேடிக்கை பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். நல்லா அங்கே ஜில்லு ஜில்லுன்னு இருக்குங்க. வெயில் இன்றைக்கி மற்ற நாள் கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி வெயில் சரியான வெயில், ஓவராக வெயில் அடிக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல தண்ணி இதெல்லாம் கிடக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இந்த முக்கம்போட லெஃப்ட் சைடு பார்க்கில் வந்துட்டு ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது பாருங்கள், அரச மரத்துக்கு அடியில். சூப்பராக இருக்குது பாருங்கள், சிம்பிளாக இருக்குது. சின்ன கோவில் தான் இருந்தாலும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முக்கொம்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இங்கே கடை இருக்குது, பேக்கரி, ரெண்டு பேக்கரி இருக்குது. இந்த சைடு ஒரு பேக்கரி இருக்குது, அந்த சைடு ரைட் சைடு பார்க்லேயும் ஒரு பேக்கரி இருக்குது. இருந்தாலும் என்னைய பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கரியிலலாம் எதுவும் வாங்கி சாப்பிட வேணாம். ஏன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நார்மலாக வெளியே கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி முக்கொம்புக்கு வெளியே இருக்கிற ஆப்போசிட்லேயே ரெண்டு மூணு பேக்கரி இருக்கும். அந்த பேக்கரிலையும் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தாங்க போடுறாங்க. நார்மலாக இருக்கிறத விட ரேட்டு இந்த சைடு கொஞ்சம் அதிகமாக தான் போடுறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் வெளியவே வாங்கிட்டு வந்துடுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த முக்கொம்புலேயே தண்டவாளம் இருக்குது பாருங்கள், ரயில் தண்டவாளம். சின்ன வயசில் எனக்கெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கும் ரயில் தண்டவாளத்தில் நடந்தது மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால் ஒரிஜினல் ரயில் தண்டவாளத்தில் தான் நடக்க முடியாது. ஆனால் இங்கே இருக்கிற ரயில் தண்டவாளத்தில் நம்ம ஈஸியாக நடக்கலாம். ஏன்னா ரயில் தான் அது க்ளோஸில் தான் இருக்குது. அது சின்ன எப்படின்னா ஒரு குட்டீஸ்க்கான ரயில் மாதிரி தான் இருக்கும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப பொறுமையாக தான் அப்படியே வந்துட்டு போய்கிட்டு இருக்கும். முன்னாடி ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு அந்த ரயில் வந்துட்டு ஒர்க்கிங்கில் தான் இருந்துச்சு. அதில் சூப்பராக இருக்கும். அதில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா டிக்கெட் போட்டிருந்தாங்க. எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. இதை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அந்தளவுக்கு பொறுமையாக அப்படியே சுற்றிட்டு போய்கிட்டு இருக்கும். சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு ஆனால் அது ஒர்க்கிங்கில் இல்லை. இந்த லெஃப்ட் சைடு பார்க்கில் வந்துட்டு ரெண்டு park மாதிரி இருக்கும். அங்கே ஒரு park இருந்து தான் இது வந்துட்டு இது சின்ன ஒரு park. இது தனியாக கம்பி வேலியெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த இடத்துல உள்ளே வந்து விளையாடுறதுக்கு நிறையா வச்சுருப்பாங்க. அதனால் இதுக்கு தனியாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போலாம் கம்பி வேலியெல்லாம் எல்லாம் உடச்சி போட்டு வச்சுருக்கிறாங்க ஃபுல்லாக. இங்கிட்ட அந்த லெஃப்ட் சைடு கட்டையிலலாம் பாருங்கள், எல்லாம் லவ்வர்ஸாக உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். எல்லாம் மடியில் உட்காந்துக்கிட்டு எல்லாம் கொஞ்சிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கப்புள்ஸ் தாங்க அந்த சைடு அதிகமாக இருக்கிறாங்க. ஒரு பிளேஸ் நல்லா இருக்குது, அங்கே போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த சைடுமே அப்படி போக முடியலை. பார்த்தீங்கன்னா அந்த யானை இதெல்லாம் இருக்குது பாருங்கள், சர்க்கிள் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளெல்லாம் உள்ள கப்புள்ஸ் உட்காந்துருக்குறாங்க. அங்கனைக்கு அங்கனைக்கு எல்லா இடத்துலையுமே கப்புள்ஸ் உட்காந்துருக்குறாங்க. இந்த சைடு அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியலை. ஃபுல்லாக பாருங்கள். ஆனால் இங்கே இருக்கிறது மேக்ஸிமம் நிறைய இதெல்லாம் உடச்சி போட்டு வச்சுருக்குறாங்க. எதுவுமே ஒர்க்கிங்கில் இல்லை, எல்லாம் உடஞ்சி தான் கிடக்குது. முன்னாடி நல்லா ஒர்க்கிங்கில் இருந்துச்சு, இப்போ ஃபுல்லாக எல்லாம் உடச்சி போட்டு வச்சுட்டாங்க. இது பாருங்கள் தூக்குறது அந்த கல்.
இருபது கிலோ வெயிட்டு. அது வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வச்சுருப்பாங்க. கையில் பிடிச்சி தூக்கணும். பாருங்கள், இருபது கிலோ போட்டிருங்க பாருங்கள். இரும்பு இது தான் ஃபுல்லாக. செம்மையாக இருக்குங்க இது விளையாடுறதுக்கு. இந்த கல் பார்த்தீங்கன்னா நம்ம அமுத்தணும். அந்த சைடு போய் அமுத்துனா அந்த கல் அப்படியே மேலே தூக்குற மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் இருபது கிலோ தான். இதில் இன்னொரு கல் இருந்துச்சு, அது பார்த்தீங்கன்னா உடஞ்சி கிடக்குது, கம்பியவே காணோம், எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல். அந்த சைடு மூணு இது இருக்குது. அதே மாதிரி அங்கே ஒரு இருக்குது பாருங்கள், அது ஃப்ரீங்கில் வச்சு அமுத்துற மாதிரி இருக்குது. விளையாடுறதுக்குங்கிட்ட நிறையா வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் உடஞ்சி கிடக்குது அந்த டிஎன்ஏ இது. அந்த சைடு ஊஞ்சல் சர்க்கிள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. இந்த குட்டி பார்க்காக இருந்தாலும் இந்த பார்க்கில் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இங்கே ஒரு சுற்றுறது இருக்குது பாருங்கள், ratinam இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்குது. அதை சுற்றி விட்டா நல்லா செம்மையாக சுற்றுதுங்க. நானும் உட்காந்து சுற்றி பார்த்தேன், நல்லா ரொம்ப தலையே ரொம்ப சுற்றுற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு நல்லா ஸ்பீடாக சுற்றுது. இப்போதைக்கு இந்த பார்க்கில் இந்த ஒரு இதுதாங்க சூப்பராக இருக்குது சுற்றுறதுக்கு. மற்றது எதுவும் அந்த இதுக்கு நல்லா இல்லை. அவ்வளோதான், நம்ம இந்த பார்க்கை பார்த்து முடிச்சாச்சு. லெஃப்ட் சைடு அப்படியே இனிமேல் நேராக வெளியே கிளம்ப வேண்டியதான். அடுத்தது ரைட் சைடு இருக்கிற park அப்படியே பார்க்க போகலாம். இது பாருங்கள், தாமரை குளம் பாருங்கள், ஃபுல்லாக தாமரை பூ பூ எதுவுமே இல்லை. இந்த mukkompu park ஆரம்பித்த காலத்தில் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த ட்ரெயின் தான் அதிகமாக ஓடிக்கிட்டு இருந்தது. அந்தளவுக்கு விரும்பி எல்லாருமே வர்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இதை தான் அதிகமாக விரும்பி இதில் தான் போயிட்டு வருவாங்க. இது ட்ரெயினை வந்துட்டு உள்ளே பார்க்கிங் நிறுத்தி வச்சிருக்கிற இதில் தான் பார்த்திங்கன்னா உள்ளே ஸ்டார்டிங் ஆகிட்டு அங்கே திரும்ப வந்து இதே இடத்துல வந்து நின்றுரும். இது வந்துட்டு ட்ரெயினோட பின்புறம் பாருங்கள். ஆனால் ரெண்டே ரெண்டு பெட்டி தாங்க இருக்குது, ரொம்ப பெரிய ட்ரெயின்லாம் இல்லை, ரெண்டு பெட்டி தான். ஆனால் சூப்பராக இருக்குது, குட்டி ட்ரெயின் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்ட்ரு. இது பாருங்கள், இதில் தான் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். டிக்கெட் கவுண்டர்லாம் சும்மா கிடக்குதுங்க. இந்த சைடு இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கான ஏரியா. முன்னாடி வந்துட்டு இதில் கூண்டெல்லாம் இது மாதிரி எதுவுமே போடலை. ஆனால் இப்போ குரங்கு தொல்லை ரொம்ப வந்துருச்சு, ஃப்ரீயாக எங்கேயுமே உட்காந்து சாப்பிட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இது போட்டு வச்சுருக்கிறாங்க கம்பி வேலி. குரங்கை பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக உட்காந்துட்டு எல்லாம் பறிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு தெரியுது. அங்கே பாருங்கள், குரங்கு ஒருத்தங்களோட சாப்பாடு பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருக்குது பாருங்கள். அந்த பையனோட சாப்பாடு. அந்த பையன் என்னதான் அடித்தாலும் அது பயப்பட மாட்டேங்குது, திரும்ப திரும்ப கடிக்க வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வழியாக குச்சி எடுத்து அடித்து விரட்டி விட்டாங்க, அது ஓடிடுச்சு. ரொம்ப பெரிய குரங்கா இருக்குது இங்கே இருக்கிறதெல்லாம். அது எல்லாம் சாப்பாடு, ஸ்நாக்ஸு, வண்டியில் இருக்கிறது எல்லாத்தையும் கவர்லாம் பிரித்து எல்லாத்தையும் இது பண்ணி தூக்கி போட்டுருது. இந்த தவளை ட்ரெயின் இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ratinam மாதிரி எல்லோரும் அஞ்சு தவளை வச்சுருக்கிறாங்க பெரிய சைஸில், சூப்பராக இருக்குது இந்த சைடு. அங்கிட்டு ஊஞ்சல் இதெல்லாமே வச்சுருக்கிறாங்க. அது எல்லாம் சின்ன பிள்ளைங்க குட்டீஸ்லாம் எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, நல்லாயிருக்கு. அங்கேயும் இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக ratinam. இந்த ட்ரெயின் ரோட்டில் பாருங்கங்கண்ணே, அந்த பூவெல்லாம் கொட்டி இருக்கவும் பார்த்தீங்கன்னா இதில் நடந்து போகிறதுக்கு இந்த இடத்துல மட்டும் சூப்பராக இருக்குங்க. அந்த பூவோடு சேர்த்து ட்ரெயின் ரோட்டை பார்க்குறதுக்கு. எனக்கெல்லாம் சின்ன ராட்டினத்தில் சுற்றுறதே பார்த்தீங்கன்னா தலையே சுற்றுற மாதிரி ஆகி போயிடுச்சு அங்கனே. அப்புறம் ஊஞ்சல் ஆடுனதே ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி வந்துருச்சு, மயக்கம் வர மாதிரி. ஆனால் இங்கே சுற்றுறாங்க பாருங்கள், அந்த பெரிய சைஸ் இதில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. என்ன ஸ்பீடாக சுற்றுது பாருங்கள். அதெல்லாம் சத்தியமாக நம்மளாம் உட்காந்தா தலையே சுற்றிட்டு வாமிட்டு வந்துடும், அந்தளவுக்கு ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்குதுங்க.
அந்த ratinam சுற்றுறதை பார்க்குற நமக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கே பாருங்கள், ஆனால் சவுண்டு ஓவர் ஆகுது அது சுற்றும் போதே. இங்கேருந்து பார்க்குறதுக்கே நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. அடுத்து இன்னொரு ratinam இருக்குது பாருங்கள், அதில் இப்போ தான் ஏறிட்டு இருக்கிறாங்க சுற்றுறதுக்காக. அவ்வளோதாங்க, நம்ம முக்கொம்போட ஃபஸ்ட்டு சைடு பார்த்தாச்சு, லெஃப்ட் சைடு பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கொம்போட ரெண்டாவது பார்ட் அங்கே ஒன்று இருக்குது. அதுவும் ஒரு சின்ன park தான், அங்கே போகலாம். அதுக்காக என்ட்ரன்ஸில் வந்து இங்கே நின்றுட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் ரோடு ஸ்ட்ரைட்டாக அங்கே வெளியே போகும். அந்த குளித்தலை டு திருச்சி பைபாஸ்க்கு அங்கே போய் ஜாயிண்ட் ஆகும் இது. அங்கேருந்து எவ்வளோ தூரம் பாருங்கங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே park தாங்க. இங்கே லவ்வர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நிறையா போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நிறைய பேர் அங்கனக்கான லவ்வர்ஸ் தாங்க இருக்கிறாங்க. நம்ம இவ்வளோ நேரம் எதை பார்க்க வந்தோமோ அதை இப்போ தாங்க பார்க்குறோம். கரெக்டாக ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஸ்டார்டிங்லேயே இங்கே வந்திருக்கலாம் போல் தோணுது இப்போ இதை பார்க்கும்போது. ஃபுல்லாக பாருங்கள், இந்த ஒரு சைடு தாங்க தண்ணி திறந்து விட்ருக்குறாங்க, இதில் தான் தண்ணி போய்கிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் குளிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், எல்லாம் சோப்பு போட்டு குளிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே ஒருத்தர் உட்காந்துருக்கிறாருங்க பாருங்கள் தண்ணி வர இடத்துல. இதில் வந்துட்டு இப்போ நீச்சல் தெரியாதவங்க கூட பயப்படாமல் உள்ளே போகலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஆழமே இல்லைங்க. ஒரு முழங்கால் ஆழம் தான் இருக்குது, அதிகபட்சம் இடுப்பாழம் தான் வரும். அது கூட இடுப்பாழம் கூட வராது. அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், தண்ணியில் தான் கீழே தான் நின்றுட்டுருக்குறாங்க. அந்தளவுக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க வருது. குளிக்கிறதே பாருங்கள், கீழே படுத்துட்டு தான் குளிக்கிறாங்க. நீச்சல் தெரியாதவங்க இந்த மாதிரிலாம் இந்த டயத்தில் வந்தாங்கன்னா ஈஸியாக ஜாலியாக உட்காந்து தண்ணியில் இறங்கி விளையாடலாம். அங்கெல்லாம் பாருங்கள் உள்ளே நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த சைடு ஃபுல்லாக கப்புள்ஸ் ரெண்டு பேர் உட்காந்துருக்குறாங்க அங்கே பார்க்கில். அங்கே பாருங்கள், ஜாலியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்துட்டு நீச்சல் தெரியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணியில் இது மாதிரி ஆனால் விளையாடணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி டயத்தில் வந்து உள்ளே முக்கொம்பில் என்ஜாய் பண்ணிக்கலாம். அந்த சைடு ஃபுல்லாக எல்லாம் உள்ளெல்லாம் நின்றுட்டு இருக்கிறாங்க. உள்ளே அந்த சைடு மீனும் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கிட்டு அங்கே உள்ளே நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்கள், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக. இந்த பாலத்திலே போனோம்னா அங்கே ரெண்டாவது park இருக்குது, அந்த பார்க்குக்கு போய் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த பாலத்தில் வந்துட்டு ஒரு நேரத்தில் வந்துட்டு ஒரு கார் தான் உள்ளே போக முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு சின்ன பாலம் தான் இது. ஏன்னா அந்த சைடு கார் போச்சுன்னா அங்கே பார்த்துட்டு அங்கேயே நின்றுக்குவாங்க அந்த சைடுலேருந்து வர காரெல்லாம். அதுக்கப்புறம் தான் அந்த கார் போனதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிறவங்க வருவாங்க. டூ வீலர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக போய்க்கலாம். அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நிறைய பேர் அங்கே உட்காந்துருக்காங்க. சின்ன பிள்ளைங்க கை குழந்தையெல்லாம் வச்சுட்டு உள்ளே உட்காந்துருக்குறாங்க. இப்போ நம்ம முக்கொம்போட ஃபஸ்ட்டு பார்க்லேருந்து ரெண்டாவது park போய்கிட்டு இருக்கிறோம். அந்த ரெண்டாவது பார்க்குக்கு போகிறதுக்கான பாலம் தான் இந்த பாலம். எவ்வளோ பெரிய பாலம் பாருங்கள். இங்கேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வருங்க. அவ்வளோ பெரிய பாலங்க அந்த mukkompu dam. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்துலேயே இவ்வளோ பெரிய பாலம் கட்டியிருக்கிறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா அந்தளவுக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஆனால் மெயின்டெனன்ஸ் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நல்லபடியாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஆனால் பாலம்லாம் எந்த டேமேஜ் இது இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், தண்ணியே இல்லைங்க. ஆனால் வறண்டு போய் கிடக்குது. இந்த மழை சீசன்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்ருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இந்த சைடு பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் தண்ணியாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி விடலை. ஆனால் கல்லணையிலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க, தண்ணி இல்லை ரொம்ப. கல்லணையிலையும் இங்கே தண்ணி கம்மியாக தான் போயிட்டு இருந்துச்சு. இல்லாட்டி கல்லணைக்கு போயிருந்துருக்கலாம். ஆனால் கல்லணையில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதை விட கொஞ்சம் நல்லாயிருக்கும். கல்லணையில் park இல்லை, ஃபுல்லாக dam தான். அதில் தான் தண்ணியில் தான் இறங்கி குளிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு park நிறையா இருக்குது இந்த சைடு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு. நம்ம பாலத்தோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது park. காரெல்லாம் நின்றுட்டு இருக்குது பாருங்கள். அந்த சைடு இருந்து கார் வரும், இந்த சைடு கார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க போகிறதுக்கு.
ரெண்டாவது park இன்றைக்கி தாங்க நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க வாரேன். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருவி மாதிரி சின்னதாக வச்சுருக்காங்க. ஆனால் தண்ணி குதிக்கலை. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து தண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு மேலே ரோடு போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த park வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்கை விட இது கொஞ்சம் சின்ன park தாங்க. ஆனால் நானே ரொம்ப நாள் ஆச்சுங்க வந்துட்டு. இந்த park பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். ஆனால் அங்கே மாமரம் நிறையா இருக்குங்க. பார்க்குக்குள்ளேயே பாருங்கள், அங்கே ஒரு கோவில் ஒன்று வச்சுருக்குறாங்க உள்ளுக்குள்ளே. இந்த சைடு விளையாடுறது ஊஞ்சல் சர்க்கிள் சின்ன சின்னதாக அங்கே வச்சுருக்குறாங்க. அதை விட இது கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா வண்டி வந்து நேராக திருப்பி ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே புது பாலத்து வழியாக தான் போகுது. ஏன்னா பழைய பாலம் வந்துட்டு இங்கே வந்து உடஞ்சி போயிடுச்சு. அதான் முன்னாடியே இந்த நியூஸில் போட்டிருந்தாங்கள்ல. அங்கே பாருங்கள் பழைய பாலம் உடஞ்ச பாலத்தை பாருங்கள். ரொம்ப பழமை வாய்ந்த பாலம் தான். ஆனால் உடஞ்சது தான் பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப பழமையான பாலம், அது போய் இப்படி டேமேஜ் ஆகிடுச்சுங்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள், ரெண்டு மூணு நாலு தூணு பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே தண்ணி ஓவராக பெருகுனதுனால என்னென்னு தெரில, டேமேஜே அப்படியே உடஞ்சி போயிடுச்சு. பாருங்கள், உடஞ்சதெல்லாம் அப்படியே பார்த்திங்கன்னா அந்த சைடு உள்ளுக்குள்ளே கிடக்குது. அதை அந்த சைடு போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் பார்த்திங்கன்னா புது பாலம் அங்கிட்டு கட்டியிருக்கிறாங்க. அந்த பழைய பாலத்துக்கு அங்கிட்டு வந்து புது பாலம் இருக்குது. ரோடும் பார்த்திங்கன்னா அந்த புது பாலத்தில் ஜாயிண்ட் ஆகி தான் அங்கிட்டு போகுது. இந்த முக்கம்போட ரெண்டாவது பார்க்குக்கு வந்து நான் வந்துட்டு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும் நான் வந்து. அப்போதைக்கு வரும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த ரெண்டாவது park தான் வருவாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு தனி தீவில் இருக்கிற மாதிரி இருக்கும். சுற்றி வளைச்சி தண்ணியாக இருக்கும். அதனால் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. தண்ணியெல்லாம் இதிலலாம் அப்போதைக்கெல்லாம் கிடந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. ஒன்றுமே அந்தளவுக்கு இல்லை. ஆனால் ரெண்டு மூணு கப்புள்ஸ் இந்த சைடு உட்காந்துருக்குறாங்க. இங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்போதைக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. சரி என்ன பண்ணுறது. ஆனால் ஃபஸ்ட்டு park சூப்பராக இருக்குது இப்போதைக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் க்ரௌடே அந்தளவுக்கு யாருமே இல்லைங்க. ரொம்ப வெறிச்சோடி இருக்குது முக்கொம்பு. இப்போதைக்கு இங்கே ரெண்டாவது பார்க்கில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்கங்க. அப்படியே லைவாக உங்களுக்கு நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம். உங்கள் கண்ணு முன்னாடியே மீனை பிடிச்சி அப்படியே கொண்டாந்து இங்கனே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கனே ரோட்டில் நிறைய பேர் உட்காந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை நான் வீடியோ எடுக்கலை, நிறைய பேர் அங்கே உட்காந்துட்டு இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியலை, அதனால் வந்துட்டேன். அங்கே வந்துட்டு மீன் பிடிச்சி அப்போக்கப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஃப்ரெஷ் மீன் வாங்கலாம். அங்கேயும் முன்னாடி உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். இதுதாங்க நம்மளோட ரெண்டாவது பாலம் உடஞ்சி போயிருந்ததுன்னு சொன்னல, அந்த பாலம் உடஞ்சதெல்லாம் பாருங்கள் உள்ளே கிடக்குது பாருங்கள். அப்படியே மேலே மிதந்துட்டு இருக்குது அங்கிட்டு ஃபுல்லாக. எவ்வளோ பெரிய பாலம் பாருங்கள். முன்னாடி இதில் தான் போயிட்டு இருந்தது, அது உடஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக கட்டியிருக்கிறாங்க இன்னொரு பாலம். இந்த பாலத்தில் வந்துட்டு இப்போ ரொம்ப பெரிய பாலமாக கட்டியிருக்கிறாங்க. பழசை விட பார்த்திங்கன்னா புதுசு கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு. ஆனால் லென்த்து தான் பார்த்திங்கன்னா ஓவர் லென்த்து, எப்படி ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க கண்டிப்பாக. அங்கே கிடக்குது பாருங்கள், தூண் மாதிரியெல்லாம் கிடக்குது. உடஞ்சது தான் பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே கிடக்குது. தண்ணி கொஞ்சம் இருக்குது, தண்ணி ரொம்பவும் இல்லாமல் இல்லை, ஓரளவு தண்ணி கிடக்கு. அந்த சைடு ஆனால் ஓப்பன் பண்ணி விடலை. அது பார்த்திங்கன்னா தண்ணி அங்கிட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக மணல் அப்படியே தெரியுது. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் போய் அந்த பாலத்துக்குள்ளே போகணும். இங்கே வந்து இந்த பாலம் கட்டினதுக்கான டீட்டெயில் போட்டுக்கிறாங்க பாருங்கள். நானூற்றி பதினாலு கோடி போட்டிருக்குங்க இந்த பாலம் கட்டினதுக்கு. இப்போ நானூற்றி பதினாலு கோடினா எப்போ என்னால் யோசிச்சே பார்க்க முடியல, அவ்வளோ செலவாகிருக்குது இந்த பாலம் கட்டுறதுக்கு.
இங்கிட்டு பாருங்கள், அப்படியே ஆப்போசிட்டில் வந்துட்டு மாமரம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ மாங்காய் தொங்குது பாருங்கள். ஃபுல்லாக அந்த சைடு பார்க்கில் மாமரம், ஏகப்பட்ட மாமரம் இருக்குங்க. மாங்காவுக்கு பஞ்சமே இல்லை. ரெண்டாவது பார்க்கை சுற்றி பார்த்தாச்சுங்க. அவ்வளோதான். ரெண்டாவது பார்க்கில் இனிமேல் சுற்றி பார்க்க ஒன்றுமே இல்லை. அங்கே நேராக திரும்பவும் ஃபஸ்ட்டு பார்க்குக்கே போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பார்க்கில் போயிட்டு ரைட் சைடில் இன்னும் சுற்றி பார்க்கல, அதனால் அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். இந்த ரெண்டாவது பார்க்லேருந்து இங்கே கீழே பாருங்கள், ஃபுல்லாக பசங்களாம் உள்ளே குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பசங்க குளிச்சிட்டு இருக்கிறாங்க. வேறு சைடுங்கிட்ட ஆள் நடமாட்டமே இல்லை பாருங்கள். கண்ணு கட்டின தூரம் கிட்ட எங்கேயுமே ஆள் நடமாட்டமே இல்லை. அந்த ஒரு இடத்துல தான் பசங்க ஒரு ஆறு ஏழு பேர் உள்ளே இறங்கி குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு கார் வர்றதுக்காக இங்கிட்ட மூணு கார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது பாருங்கள். அது வந்தோன்னே அப்படியே நம்மளும் உள்ளே போக வேண்டியது தான். இந்த பாலம் பார்த்தீங்கன்னா பெரிய பாலங்க. அது எப்படின்னா சைஸில் ஒரு லென்த்தில் வந்துட்டு அவ்வளோ பெரிய பாலம். சைஸ் அகலம் வந்து கம்மி தான், ஆனால் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பாலம். இதை கிராஸ் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒன்றரை நிமிஷத்துக்கு நெருக்கி ஆகுது பைக்கில் ஸ்லோவாக போனால். ஆனால் சூப்பராக இருக்குது பாலம். ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஜாலியாக போகலாம். இடையில நடக்கிறதுக்கும் நடப்பாதை அந்த சைடு வச்சுருக்காங்க பாருங்கள், ஒரு சின்ன கட்டையாக. அந்த கட்டையில் வந்துட்டு அப்படியே உள்ளே நடந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாம். ஆனால் இதில் பைக்கில் போகிறத விட நடந்து போனால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது தண்ணி போகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா நடந்து போகலாங்க. ஏன்னா ஃபுல்லாக தண்ணி ஓப்பன் பண்ணி விட்ருப்பாங்க. எல்லா கேட்லேயும் பார்த்திங்கன்னா தண்ணி போய்க்கிட்டே இருக்கும். அதனால் நல்லா ஜாலியாக இருக்கும், பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். இங்கே பாலத்து மேலே நின்று நிறைய பேர் வலை வீசுவாங்க. இங்கேருந்து வலை வீசி மீன் பிடிச்சி அப்படியே மேலே எடுத்து வச்சுட்டு போவாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இல்லைங்கவும் வலை வீசலை. அங்கே பாருங்கள், வேடிக்கை பார்த்துட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இவங்களாம் அங்கேருந்து நடந்தே வந்துட்டு இருக்கிறாங்க இங்கே. நல்லாயிருக்கும், நடந்து போனால் தான் நல்லாயிருக்கும். நம்ம நடந்து போனால் டைம் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பைக்கில் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நடந்து போயிருந்தாலும் இங்கேருந்து அந்த பாலத்தை கிராஸ் பண்ணி போகிறதுக்கே பார்த்திங்கன்னா கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிருங்க எப்படி போனாலுமே. ஏன்னா அவ்வளோ லென்த்து. ஆனால் அங்கே அதோட ரெண்டாவது பார்க்கில் ஒன்றுமே இல்லைங்க. அங்கேருந்து சும்மா வேணால் ஆனால் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, அதை வேணால் போய் பார்க்கலாம். மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க நிறைய பேர், வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க அந்த பரிசல் படகுல போயிட்டு. நம்ம இப்போ ரெண்டாவது பார்க்லேருந்து திரும்பவும் ஃபஸ்ட்டு பார்க்குக்கே வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு பார்க்கில் நம்ம இப்போ ரைட் சைடு உள்ளே போய் பார்க்கலான் இருக்கிறோம். இந்த சைடு பாருங்க, இங்கே யானை சிலை, அப்புறம் இந்த சிங்க சிலை இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் நோ பார்க்கிங் தான் போட்டிருக்குது. பைக்லாம் உள்ளே தான் நிறுத்தணும். ஆனால் எல்லாம் அந்த சைடு நிறுத்தி வச்சுருக்குறாங்க. அந்த சைடு உள்ளே உள்ளே குரங்கு நிறையா இருக்குதுங்க. அதனால தான் உள்ளே போக முடியலை. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய குரங்கு உட்காந்துருக்கு பாருங்கள். எல்லாம் பெரிய பெரிய மங்கியாக இருக்குது. அங்கே உள்ளே பாருங்கள், உள்ளே பசங்கள்லாம் எவ்வளோ பேர் உள்ளே நின்றுட்டுருக்குறாங்க பாருங்கள். ஃபுல்லாக கப்புள்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லோரும் நின்றுட்டுருக்காங்க. இந்த சைடு வந்து அழகுக்காக அந்த தண்ணி குதிக்கிறது இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே குப்பையாக தான் கிடக்குது. அங்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அந்த சைடெலாம். ஆனால் எதுலேயுமே தண்ணி குதிக்கலை. இதெல்லாம் தண்ணி உள்ளே போயிட்டு இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்திருக்கும். எல்லாம் வெறிச்சோடி கிடக்குதுங்கிட்டு.
இந்த என்ட்ரன்ஸை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மூணு என்ட்ரன்ஸுங்க. அங்கே லாஸ்ட்டில் வந்து ஒரு மலை மேலே ஒரு முனிவர் உட்காந்துருக்க மாதிரி, அதுக்கு முன்னாடி ஒரு யானை தந்தம் இருக்க மாதிரி இருக்குது. இங்கே வந்துட்டு இதில் வந்து புலி வந்து இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். மூணு என்ட்ரன்ஸுங்க, சூப்பராக இருக்குது இதில் பார்க்குறதுக்கு. இந்த வியூ பாருங்கள்.
இங்கே ஒரு அஞ்சு தலை நாகம் படம் எடுக்கிற மாதிரி வளைச்சி தண்ணி குதிக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க செட்டப்பு. அப்படியே இங்கே ஒரு ரெஸ்டிங் ஏரியா இருக்குது. அது சேர்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரு டிசைனில் இருக்குது பாருங்கள். நாதஸ்வரம், வீணை, அந்த தாளம் அடிக்கிறது அந்த மாதிரி செட்டப்பில் வச்சுருக்கிறாங்க ஃபுல்லாக. அதே சேரில் உட்காந்துருக்க மாதிரி சூப்பராக இருக்குது. இங்கே யாரோ காலேஜ் ஐடி கார்டு இங்கே போட்டு போயிட்டாங்க. ஏதோ பொண்ணுங்களோட ஐடி கார்டு தான். இங்கே ஒரு கொடியிலேயே ஓடி இருக்கிற குகை மாதிரி ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே பட்டு போய் கிடக்குது. ஃபுல்லாக படர்ந்து இருந்துச்சுன்னா ஃபுல்லாக நெட்டுக்கும் குகை மாதிரியே இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. அங்கே ஒரு சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க, சூப்பராக இருக்குங்க. அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ratinam வச்சுருக்கிறாங்க. இது சூப்பராக இருக்குங்க, குதிரை ratinam. இது சின்ன பிள்ளையில நிறையா பார்த்துருக்கேன். இப்போ தான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு ராட்டினத்தை பார்க்குறேன் பாருங்கள். எப்படி குதிரையில் ஓடுற மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்குங்க. அது பாருங்கள், அப்படி மேலேயும் கீழேயும் அப்படியே போய்கிட்டே சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். அது செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த ராட்டினத்தில் போனால் கூட பரவாயில்லைங்க, ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். அதுவும் பொறுமையாக ஸ்லோவாக சுற்றிக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஒரு குதிரையில் போனால் என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் தான் இருக்குது அந்த ratinam. நம்ம ஸ்டார்டிங்கில் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இதில் தாங்க எல்லாம் ratinam ஓடிட்டு இருந்தது போல். இதில் தான் எல்லாம் கத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெரிய ratinam இருக்குது பாருங்கள். இதிலலாம் நான் போயிருந்துருக்கிறேன். நாற்பது ரூபா டிக்கெட்டு. இங்கே டிக்கெட்டில் எல்லாமே கம்மி தாங்க. எல்லாம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் அதிகபட்சம் இந்த இருக்கிற ratinam எல்லாமே. இந்த சிலைகள்லாம் அந்த சைடு அதிகமாக வச்சுருக்குறாங்க இங்கிட்டு. நல்லா இருக்குங்க இந்த பார்க்கும். ஃபஸ்ட்டு பார்க்கை விட ரெண்டாவது park கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு அங்கே போனோம். ஆனால் அங்கே எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஃபஸ்ட்டு park தான் எப்போவுமே சூப்பராக இருக்குது. அங்கே லவ்வர்ஸை பாருங்கள், மடியில் உட்காந்துட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அங்கிட்டு. எல்லா சைடும் லவ்வர்ஸ் தாங்க அங்கனைக்கான நிறையா பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய நந்தி சிலை வந்து எங்கேயுமே நான் பார்த்ததில்லைங்க. இந்த mukkompu பார்க்கில் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நந்தி சிலையை நான் பார்த்துருக்கேன். கோவிலில் கூட எங்கிட்டும் நான் இவ்வளோ பெரிய நந்தி சிலையை நம்ம லோக்கல் சைடு எங்கிட்டுமே பார்த்ததில்ல. நம்ம முக்கொம்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பார்க்லேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய நந்தி சிலை இருக்குது பாருங்கள். செம்ம பெருசுங்க. ஃபைனலாக நம்ம முக்கம்போட எல்லா பார்க்கையுமே சுற்றி பார்த்து முடிச்சாச்சுங்க. அடுத்தது நேராக அங்கே தண்ணி போய்கிட்டு இருக்கிற அருவிக்கு இங்கே வந்தாச்சு. dam இல் ஃபுல்லாக அந்த சைடு எல்லாமே க்ளோஸில் இருக்குது. இந்த லாஸ்ட்டு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா தான் தண்ணி ஓப்பனில் இருக்குது. அதனால் இங்கே ஆனால் தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அங்கே பாருங்க, தண்ணியிலேயே கீழே ஒருத்தவங்க படுத்துருக்குறாங்க பாருங்கள். அங்கே லெஃப்ட் சைட்லாம் தண்ணியில் படுத்திருந்தேமே பாருங்கள், ஆழமே இல்லை. தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த ஒரு சில இடத்துல மட்டும்தான் அந்த கட்டை ஓரத்தில் மட்டும்தான் ஆழம் இருக்குது. மற்ற சைடுங்கிட்ட எங்கிட்டுமே ஆழம் இல்லை. எல்லாம் இதில் தான் கிராஸ் பண்ணி அந்த கட்டையில் நடந்து அங்கே போயிட்டாங்க எல்லாம் உள்ளே. அங்கே இருக்குது பாருங்கள், எல்லாம் அங்கே உள்ளே நின்றுட்டுருக்குறாங்க பாருங்கள். நிறையா பேர் எல்லாம் அந்த சைடு தான் நடந்து போகிறாங்க. ஏன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அங்கிட்டு நல்லாயிருக்கும். அங்கனே ஒரு எச்சரிக்கை போர்டும் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த இடத்துல தான் அவங்க ஏறிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது, அபாயம்னு சொல்லி போட்டு வச்சுருக்கிறாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேமிலியோடு எல்லாம் போய்கிட்டு இருக்கிறாங்க அங்கே உள்ளே போகிறதுக்கு. அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், பரிசலில் அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அந்த லாஸ்ட்டில் அங்கே பரிசலில் நின்று மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இந்த சைடு இங்கே ரெண்டு மூணு பசங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் கூட்டம் அந்தளவுக்கு இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு ஃபேமிலி போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் அங்கே உள்ளே போகிறாங்க. அங்கே உள்ளே போய் குளிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் அங்கே உள்ளே பார்த்து முடிச்சுட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், குரங்கு ஐஸ் தின்னுட்டு இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிற எல்லா குரங்குமே ஐஸ் வச்சிருக்கு பாருங்கள். இவங்க வாங்கி கொடுத்தாங்களா இல்லை எதுவும் பிடுங்கி திங்குதான்னு தெரிலங்க. குரங்கு ஐஸ்கிரீம் தின்னுட்டு இருக்குது. இதாங்க நம்ம முக்கம்போட ஃபுல் vlog. இதுதான். இனிமேல் சுற்றுறதுக்கு முக்கம்பில் எந்த ஏரியாவும் இல்லை. அடுத்த ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.
ஏதோ பேச்சு நாள்தோறும் ஆச்சு, நீ பேசு நீ பேசு மயங்குற.